இன்று வெள்ளிக்கிழமை, மேலும் karadaiyaan nombu நன்னாள். இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய சாவித்ரி சரித்தத்தையும் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் நிலைக்கச் செய்ய இந்த விரதத்தை பதி பக்தியுடன் மேற்கொள்வார்கள். பதிவிரதையான சாவித்ரி தன் கணவன் சத்தியவான் அல்ப ஆயுளில் உயிர் பிரிந்த பொழுது யமனிடமிருந்து மீட்டுக் கொண்டு வந்து இந்த நோன்பை கடைபிடித்தார். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு கணவனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. பத்ர தேசத்தை ஆண்டு வந்த அஸ்வபதி என்கிற மன்னனுக்கு மகளாக பிறந்தவள் சாவித்ரி. அஸ்வபதி மன்னன் மிகுந்த தயால குணம் உள்ளவன். அஸ்வபதி மன்னனுக்கும் மகாராணி மாலதி தேவிக்கும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இதனால் மகாராணி விரதமிருந்து வசிஷ்ட மகரிஷியிடம் வேண்டி வணங்கிய பொழுது அவர் வேத மாதாவாக விளங்கும் சாவித்ரி தேவியின் ஆராதனா மந்திரத்தை உபதேசித்தார். அந்த மந்திரத்தின் வலிமையால் அவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதனால் அவளுக்கு சாவித்ரி என்ற பெயர் வைத்தனர். திருமண வயதை அடைந்த சாவித்ரி ஒருமுறை விதி வசத்தால் கண் பார்வை இல்லாத பெற்றோர்களை அன்போடு பராமரித்து வந்த சத்தியவானை சந்திக்க நேர்ந்தது. பெற்றோர்களை இவ்வளவு அன்பாக பார்த்து கொள்ளும் நல்ல குணத்தை கண்டு அவனையே தன் கணவனாகவும் மனதில் நினைத்துக் கொண்டார். சாவித்ரியின் ஆசைப்படி அவளது தந்தையும் இதற்கு சம்மதம் தெரிவித்தார். அந்த நேரத்தில் நாரதர் அங்கு வந்து சத்தியவான் அற்ப ஆயுள் உடையவன் என்கிற உண்மையை கூறுகிறார். நீ வேறு ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் உனக்கு நல்லது என்று அறிவுறுத்துகிறார். ஆனால் அதை பெரிதும் பொருட்படுத்தாத சாவித்ரி தன் தந்தையிடம் மன்றாடி சம்மதத்தை பெற்றுக்கொண்டு திருமணம் முடிகிறது. மாசி மாதத்தின் கடைசி கடைசி நாளான அன்று விறகு விட்டு சென்ற சத்தியவானின் உயிரை பறித்தார் யமதர்மராஜன். பங்குனி மாதம் துவங்கிய நேரத்தில் பாசக்கயிற்றை வீசி யமன் சத்தியவான் உயிரை எடுக்கிறார். பத்னியான சாவித்திரிக்கு யமதர்மன் கண்களுக்கு தெரிந்ததால் யமதர்மராஜனை பின்தொடர்ந்து சென்று தன் கணவனின் உயிரை மீட்க போராடுகிறார். அவருடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்தை கண்ட யமராஜன் என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்கிறார். சாவித்ரி சாத்துரியமாக என் கற்பிற்கு பங்கம் வராமல் 100 குழந்தை வேண்டும் என்கிறார். அந்த 100 குழந்தையையும் தன் மாமனார் மாமியார் கண்குளிர பார்த்து ரசிக்க வேண்டும் என்றும் கேட்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று சற்றும் யோசிக்காமல் யமதர்மராஜனும் வரம் அளித்து விடுகிறார். ஆனால் இந்த ஒரே வரத்தில் சத்தியவானுடைய உயிரும் அவனின் பெற்றோர்களுடைய பார்வையும் கிடைத்து விடுகிறது. கற்பிற்கு பங்கம் வராமல் 100 குழந்தை சத்தியவான் சாவித்ரி இல்லாமல் எப்படி பிறக்கும்? எதற்கும் அஞ்சாத யமனையே கலங்கச் செய்த சாவித்ரியின் புகழ் உலகமெங்கும் பரவியது. இத்தனை போராட்டத்தையும் எதிர்கொள்ள சாவித்ரிக்கு 3.75 நாழிகை தான் ஆனது. அதாவது 1.5 மணி நேரம் ஆகும். இதனால்தான் ஒரு மனிதன் இறந்த பிறகு 1.5 மணி நேரம் கழித்து காரியங்களை துவங்குகிறார்கள். இறந்த மனித உடலில் சூடு அப்படியே இருக்கும் என்கிறது அறிவியல். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க, கணவனுடைய தீர்க்க ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பங்கம் இல்லாமல் இருக்க, மேலும் உண்மை அனைத்தும் நீங்க நாம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் நோன்பு சரடு மாற்றிக்கொள்ளும் பொழுது கூற வேண்டிய மந்திரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். தோரம் கிருண்ணாமி சுபகே ஹரித்ரம் தாரயாம்யகம் பர்த்துகு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா.
மறுபடியும் சொல்றேன். தோரம் கிருண்ணாமி சுபகே ஹரித்ரம் தாரம்யாம்யகம் வர்த்துராயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. ரொம்ப அற்புதமான நாள் இன்று. இன்றைய தினம் கேட்க வேண்டிய வராக புராணத்தில் உள்ள தர்ம தேவதா ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். தர்ம தேவதா ஸ்தோத்ரம். தேவாஊச்சுஹு நமோஸ்து சசி சங்காஷ நமஸ்தே ஜகதః பதே நமோஸ்து தேவரூபாய ஸ்வர்கமார்க பிரதர்ஷக கர்மமார்கஸ்வரூபாய சர்வர்காய நமோ நமஹ. த்வயேயம் பால்யதே பிருத்வி த்ரைலோக்யம் ச த்வயைவ ஹி ஜனஸ்தபஸ்ததா சத்யம் த்வயா சர்வம் து பால்யதே ந த்வயா ரகிதம் கிஞ்சித் ஜகத்ஸ்தாவரஜங்கமோ வித்யதே த்வத்விஹீனம் து சத்யோ நஷ்யதி வை ஜகத். த்வமாத்மா சர்வபூதானாம் சதாம் சத்வஸ்வரூபவான் ராஜசானாம் ரஜஸ்த்வம் ச தாமசானாம் தமேவ ச சதுஷ்பாதோ பவான் தேவ சதுஸ்ருங்கஸ்த்ரிலோச்சனகா சப்தஹஸ்திஸ்த்ரிபந்தஸ்ச वृषरूप நமோஸ்துதி. த்வயா ஹீனா வயம் தேவ சர்வ உன்மார்கவர்த்தினः தன்மார்கம் யச்ச மூடானாம் த்வம் இனः பரமாகதிः. ஏவம் ஸ்துதஸ்ததா தேவைः वृषरूपी பிரஜாபதிः துஷ்டப்பிரசன்ன மனசா சாந்தச்சக்ஷுரபஷ்யத. दृष्टमात्रास्तु ते देवाः स्वयं धर्मेण चक्षुषा क्षणेन गतसम्मोगाः सम्यक् सद्धर्म संहिताः. असुरा अपि तद्वच्च ततो ब्रह्मा उवाच तम् अद्य प्रभृति ते धर्म तिथिरस्तु त्रयोदशी. यस्तामुपोष्य पुरुषो भवन्तं समुपार्जयेत् कृत्वा पापसमाहारं तस्मान्मुञ्चति मानवः. यच्चारण्यमिदं धर्म त्वया व्याप्तं चिरं प्रभो ததோ நாம்னா பவிஷ்யேதத் தர்மாரண்யமிதி பிரபோ. சதுஸ்திருபாத்யேகபாச்ச பிரபோ த்வம் கிருதாதிபிர்லக்ஷ்யசே யேன லோகைः ததா ததா கர்ம பூமௌ நபஸ்ச பிராயோ யுக்தः ஸ்வகிருகம் பாகி விஸ்வம் இத்யுக்தமாத்திரः பிரபிதாமகோதுனா சுராசுராணாம தபஸ்யதாம் நிருப அதிருஷ்யதாமமகத்வாலயாंश्च ஜக்முஸ்சுரா சவ்ருஷா வீதசோகாக தர்மோத்பத்திம் யைமாம் ஸ்ராவயீத ததா ஸ்ரார்த்தே தர்ப்பயேதः பித்ருंश्च त्रयोदश्यां वायसेन स्वशक्त्या ससर्गगामी तु सुरानुपेयात्। इति श्रीवराहपुराणे भगवच्छास्त्रे द्वात्रिंशोऽध्याये धर्मदेवतास्तोत्रं सम्पूर्णम्। இன்றைய தினம் பெண்கள் அனைவரும் கேட்க வேண்டிய விரத கதையையும் கூற வேண்டிய தர்மதேவதா ஸ்தோத்திரத்தையும் உங்களுக்காக இப்ப நம்ம சேர்ந்து தெரிஞ்சுட்டோம். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.